ஒரு பெண் அணியக்கூடிய அழகான விஷயமே அவங்க அவங்க மேல வச்சிருக்கக்கூடிய தன்னம்பிக்கை தான். தன்னம்பிக்கையோடு தன்னுடைய வாழ்க்கையில வரக்கூடிய சவால்களை எதிர்கொண்டு அதுல வெற்றி கண்டு நம்மோடு சேர்ந்து பயணிக்கக்கூடிய சக பெண்களுக்கு ஆதவன் வானொலி சார்பாக இந்த நேரத்துல மகளிர் தின நல்வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டு இந்த மகளிர் தின நாள்ல எங்களோடு இணைந்திருக்காங்க மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையத்தினுடைய நிகழ்ச்சி அதிகாரி திருமதி நிதர்சனா செல்லதுரை அவர்கள். வணக்கம் நிதர்சனா.
வணக்கம்.
இந்த மகளிர் தின நாள்ல உங்களை ஆதவனோடு சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இனிமையான மகளிர் தின வாழ்த்துக்களை இந்த நேரத்துல உங்களுக்கு ஆதவன் சார்பாக பகிர்ந்து கொள்கின்றோம்.
நிச்சயமாக நன்றி, உங்களுக்கு உரித்தாகட்டும். அதே போல இன்றைய தினம் மகளிர் தினத்தை கொண்டாடுற எல்லா பெண்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த மகளிர் தின நல்வாழ்த்துக்களை நாங்களும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒவ்வொரு ஆண்டும் மகளிர் தினம் ஒவ்வொரு கருப்பொருளின் கீழ் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு அனைத்து பெண்களுக்கும் சிறுவர்களுக்கும் சமத்துவம், உரிமைகள், அதிகாரம் அளித்தல் அப்படிங்கிற கருப்பொருளின் கீழ் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில இந்த மகளிர் தின நாள்ல நீங்க சாதிக்க முன்னேறி கொண்டிருக்கின்ற முயற்சிகளோடு முன்னேறி கொண்டிருக்கின்ற சக பெண்களுக்கு சொல்லக்கூடிய விடயம் என்ன அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ளுங்க.
நிச்சயமாக மதுசாரம் மற்றும் போதைப் பொருள் தகவல் நிலையம் பெண்களை மையப்படுத்தி அதிகமான செயற்பாடுகளை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். இதற்கு பிரதான காரணம் பெண்களை வலுப்படுத்த வேண்டும் என்பதுதான். காரணம் என்னவென்றால், நான் தொடர்ந்து இது தொடர்பாக பேசுவோம் என்று நான் நினைக்கின்றேன். நாங்கள் ஆண்கள் மதுசாரம் அருந்தினாலும் ஏனையோர் மதுசாரம் அருந்தினாலும் அந்த பாவனைகளால் பெண்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். மதுசாரமாக இருக்கலாம், போதைப் பொருட்களாக இருக்கலாம். ஆகவே இது போன்ற பாதிப்புகளும் ஏனைய அதிகமான பாதிப்புகளையும் இன்னல்களையும் கடந்து கொண்டுதான் ஒரு பெண் தங்களுடைய பாதையில் வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆகவே எந்த அளவான இன்னல்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அதற்கு பிரதிபலிப்புகளை வழங்கி அந்த இன்னல்களை தாண்டி செல்ல வேண்டும் என்பதற்கான வலுவூட்டலை வழங்குவதற்கே நாங்கள் இம்முறை துணைப்பொருளாக ஒரு விடயத்தை உட்கொண்டிருக்கிறோம். அதாவது எந்த வகையான போலி நடிப்புகளாக இருந்தாலும் அவற்றிற்கு பெண்கள் ஏமாறாமல், அவற்றிற்கு இடமளிக்காமல், அவற்றை மென்மேலும் பொறுத்து கொண்டு செல்ல தேவையில்லை. ஆகவே பெண்களே ஒன்றிணையுங்கள், இதனை மாற்றுங்கள் என்கின்ற ஒரு துணைப்பொருளுக்கு அமைய இன்றைய தினம் இலங்கையில் இருக்கின்ற 25 மாவட்டங்களிலும் பல்வேறு செயற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. ஆகவே எங்களது இந்த துணைப்பொருளானது பெண்களை வலுப்படுத்த வேண்டும், பெண்களை இதற்கு வலுப்படுத்தி அதற்கான பிரதிபலிப்புகளை வழங்குவதற்கான ஒரு ஆற்றலை வழங்க வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் இம்முறை மகளிர் தினத்தை மையமாக வைத்து செயற்பாடுகளை மேற்கொள்கின்றோம்.
இந்த ஆண்டு இந்த மகளிர் தினத்தை முன்னிட்டு அண்மையில் நீங்க ஒரு ஆய்வு ஒன்றை மேற்கொண்டு இருந்தீங்க இல்லையா? அந்த ஆய்வு எதற்காக, எந்த நோக்கத்திற்காக செய்யப்பட்டது அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ளுங்க.
நிச்சயமாக நான் ஆரம்பத்திலே கூறியது போல பாவனையாளர்கள் வேறு தரப்பினராக இருந்தாலும் அதனால பாதிக்கப்படுறது வந்து அதிகமாக பெண்கள்.
கண்டிப்பா.
நிச்சயமாக எமது நாட்டை பொறுத்தளவில் பெண்களின் மதுசார பாவனை, போதைப் பொருள் பாவனை, புகைத்தல் பாவனை மிகவும் ஒரு சிறியதொரு அளவுதான். அது ஒரு புறக்கணிக்கத்தக்க ஒரு அளவாகவே கணிக்கப்பட்டுள்ளது. மதுசார பாவனை எடுத்துக்கொண்டால் 0.05 வீதத்திற்கும் 1 வீதத்திற்கும் இடைப்பட்ட ஒரு தொகையினர் மாத்திரம்தான் மதுசாரம் அருந்துகின்றார்கள். ஆனால்
பாதிக்கப்படுகின்றவர்கள் அதிகம்.
பாதிக்கப்படுகின்றவர்கள் சுமார் 54 வீதமான பெண்களுக்கும் அதிகமான பெண்கள் இந்த பாவனையினால் பாதிக்கப்படுகின்றார்கள். இது ஒவ்வொரு வீடுகளிலும், ஒவ்வொரு சமூகத்திலும், ஒரு கிராம மட்டத்தில், ஒரு நாடு என்கின்ற ரீதியில் நாங்கள் எடுத்து நோக்கும் பொழுது நாங்கள் இந்த ஆய்வை அனைத்து மாவட்டங்களிலும் மேற்கொண்டிருந்தோம். 15 வயதிற்கு மேற்பட்ட பெண்களிடம்தான் இந்த கருத்துக்கள் எடுக்கப்பட்டது. சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த கருத்து கணிப்பிற்கு உள்வாங்கப்பட்டார்கள். ஆகவே இந்த ஆய்வின் நோக்கமாக அமைந்தது என்னவெனில், எவ்வளவு தூரம் பெண்கள் இந்த இன்னல்களுக்கு முகம் கொடுக்கின்றார்கள், அவர்களை நாங்கள் எவ்வாறு வலுப்படுத்த முடியும், அதற்கான எமது பரிந்துரைகளை முன்வைப்பது, அதே போல இந்த பெண்களின் உரிமை எவ்வாறு மீறப்படுகின்றது, குறிப்பாக இந்த மதுசார நிறுவனங்களாக இருக்கலாம், மதுசாரத்தை பாவனை செய்துவிட்டு கொடுக்கின்ற துன்பங்களாக இருக்கலாம், இவற்றினால் பெண்களின் உரிமை எவ்வாறு மீறுகின்றது, அதனை எவ்வாறு பெண்களுக்கு தெளிவுபடுத்தலாம் என்கின்ற நோக்கத்திற்காகத்தான் நாங்கள் இந்த ஆய்வினை மேற்கொண்டிருந்தோம்.
இந்த ஆய்வினுடைய முடிவு தொடர்பான விளக்கம் என்ன மாதிரி என்பதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நிச்சயமாக 54 வீதத்திற்கும் அதிகமான பெண்கள் ஏதேனும் ஒரு வகையில் மதுசார பாவனையினால் துன்பத்தை இன்னல்களை அனுபவித்துக் கொண்டு வருகின்றார்கள். நாங்கள் அதனை தொடர்ந்து பல கேள்விகளை அவர்களிடம் வினவியிருந்தோம். குறிப்பாக எந்த உறவினர் உங்களுக்கு அந்த துன்பங்களை வழங்குகின்றார்கள் என்று. நாங்கள் திருமணமான திருமணமாகாத இரு வகையான பெண்களிடமுமே இந்த கருத்து கணிப்பை மேற்கொண்டிருந்தோம். குறிப்பாக தந்தையர்களினால் திருமணமாகாத பெண்கள், கல்வி கற்கும் மாணவிகள் பல துன்பங்களை அனுபவித்து வருகின்றார்கள். அதாவது தந்தையின் மதுசார பாவனை எவ்வாறான விடயங்களில் இவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது என்று நாங்கள் கணித்து பார்த்திருந்தோம். அதே போல திருமணமான பெண்களுக்கு கணவர்களின் மதுசார பாவனையினாலும் கூட பல வேதனைகள் என்று கூறலாம். அவற்றை அவர்கள் தினம் தினம் அனுபவித்துக் கொண்டு வருகின்றார்கள். சகோதரர்கள், மேலும் மிக முக்கியமாக அயலவர்களின் பாவனை,
அதே நேரத்தில் பொது இடங்களிலும்
பொது இடங்களில் இனம் தெரியாதோரின் பாவனையினால் தான் பெண்கள் அதிகமான பிரச்சனைகளுக்கு ஆளாகின்றார்கள்.
அது
இது 40க்கும் அதிகமான பெண்கள் குறிப்பிட்டிருந்தது என்னவெனில், இனம் தெரியாதோரின் பாவனையால் தான் அவர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் அவர்கள் ஒரு இன்னல்களை அனுபவித்து வருகின்றார்கள் என்று. நாங்கள் ஒவ்வொரு பெண்களிடமும் சென்று நாங்கள் இதனை வினவும் போது சில பெண்கள் இது தொடர்பாக கருத்து தெரிவிப்பதற்கு கூட விருப்பமில்லை. அதாவது அந்த அளவு ஒரு அச்சம், ஒரு வெட்கம் அவர்களிடத்தே இருந்தது. ஏனென்றால் இது தொடர்பாக கூறுவதற்கு விருப்பமில்லை என்றால் அவர்கள் எந்த அளவு பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்பது எங்களுக்கு தெளிவாக விளங்கியது.
கண்டிப்பா.
இது மாத்திரமல்லாமல் இந்த உறவுகளிடத்தே எவ்வாறான பிரச்சனைகளை இவர்கள் எதிர்நோக்குகின்றார்கள் என்று நாங்கள் வினவியிருந்த பொழுது அதிகமான சுமார் 43க்கும் அதிகமான விதமான பெண்கள் உள ரீதியான பாதிப்புகளை தான் அவர்கள் எதிர்நோக்குகின்றார்கள். ஒரு பிரச்சனையை வெளியில் சொல்லாமல் இருப்பதும் உள ரீதியான பிரச்சனை தான்.
கண்டிப்பாக அது மேன்மேலும் அவர்களுக்கு அது நெருக்கடிக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக. மேலும் அவர்களின் உள ரீதியான பிரச்சனை அவர்களை மாத்திரம் பாதிப்படையக்கூடிய ஒரு பிரச்சனை அல்ல. ஒரு குடும்பமாக இருந்தால், ஒரு தாயாக இருந்தால் அது தனது கணவரையும் பாதிக்கும், தனது பிள்ளைகளையும் பாதிக்கும். அந்த ஒரு பெண் தொழில் புரிபவராக இருந்தால் தொழில் புரியும் இடத்தில் அவருடைய வினைத்திறனும் பாதிக்கும். ஆகவே இந்த ஒரு பெண்ணுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனை அந்த பெண்ணோடு மாத்திரம் முடிய போவதில்லை. ஆகவே இது ஒரு சமூகத்தை, ஒரு நாட்டை பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாகத்தான் நாங்கள் கருத வேண்டும். மேலும் நாங்கள் இதனை சற்று ஆழமாக சென்று ஆராய்ந்த பொழுது ஏனையோரின் மதுசார பாவனையினால் பெண்களின் மகிழ்ச்சி சுதந்திரம் மிகவும் பெரிதாக மட்டுப்படுத்தப்படுகின்றது. அத்தோடு சில பெண்கள் பாலியல் துன்புறுத்தல்களுக்கும் தனக்கு விருப்பமில்லாத நேரத்தில் இடங்களில் பாலியல் துன்புறுத்தல்களுக்கும் கூட சில பெண்கள் கட்டாயப்படுத்தப்படுகின்றார்கள்.
கட்டாயப்படுத்தப்படுகிறார்.
சில நேரத்தில் தனது கணவராலும் கூட கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே இது போன்ற மிகவும் ஒரு பாரதூரமான பிரச்சனைகளுக்கு பெண்கள் முகம் கொடுத்து வருகின்றார்கள். இதனை வெளியில் சொல்லுவதற்கு, இதற்கான பிரதிபலிப்புகளை வழங்குவதற்கு கூட அந்த நேரத்தில் அவர்களுக்கு அந்தளவு சக்தி இல்லை, அவர்கள் இதனை வெளியில் கூறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்கின்ற பல விடயங்கள் எங்களுக்கு இந்த ஆய்விலிருந்து தெரிய வந்தது. மேலும் இதனை நாங்கள் விரிவுபடுத்திக் கொண்டே சென்றோம். இந்த பெண்களை இலக்கு வைத்து ஏதேனும் விளம்பரங்கள் இடம்பெறுகின்றனவா, இந்த விளம்பரங்கள் பெண்களின் உரிமைகளை எவ்வாறான ஒரு விதத்தில் மீறுகின்றதா என்றெல்லாம் நாங்கள் வினவியிருந்தோம். சுமார் 69 வீதமான பெண்கள், நான் இந்த விடயத்தை நிச்சயமாக குறிப்பிட வேண்டும், நாங்கள் இதனை வினவிக் கொண்டு செல்லும் பொழுது 69 வீதமான பெண்கள் ஒரு பொது இடத்தில், குறிப்பாக பொது போக்குவரத்தில் பிரச்சனைகளுக்கு ஆளாவதாக எங்களுக்கு தெரிவித்திருந்தார்கள். இனம் தெரியாத நபர்களால் பொது போக்குவரத்தில், பொது இடங்களில் தாங்கள் பிரச்சனைகளுக்கு ஆளாகுவதாகவும் 69 வீதமான பெண்கள் பிரச்சனைகளுக்கு ஆளாகினாலுமே அதனை வெளியில் கூறுவது, அதற்கான பிரதிபலிப்புகளை வழங்கிய பெண்கள் மிகவும் சிறிய அளவில் தான் காணப்பட்டார்கள். ஆகவே பிரச்சனைக்கு ஆளாகும் பெண்களின் விகிதம் அதிகம், அதனை பிரதிபலிப்புகளுக்கு உட்படுத்தப்படும் விகிதாசாரம் மிகவும் குறைவு. ஆகவே இதனை ஒரு அனுமதி பத்திரமாக பயன்படுத்தி கொண்டு குறிப்பாக பெண்களுக்கு அதிகமான பிரச்சனைகளை மதுசார மருந்துவோர் கொடுத்து கொண்டு வருகின்றனர் என்பது எங்களுக்கு தெளிவாக விளங்கியது. மேலும் இந்த நிறுவனங்களால் எவ்வாறு பெண்கள் இலக்கு வைக்கப்படுகின்றனர் என்பதை நாங்கள் ஆராய்ந்து பார்த்த பொழுது சுமார் 60க்கும் மேற்பட்ட பெண்கள் கூறியிருந்ததாவது, பெண்களை ஒரு விளம்பர நாமமாக அல்லது மதுசாரத்தை விற்பனை செய்யும் ஒரு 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 பொருளாக பயன்படுத்துவதானது தங்களுடைய உரிமை மீறலாக அவர்கள் கருதுகின்றார்கள். ஒரு பெண்ணை ஒரு வித்தியாசமான ஆடையில் ஒரு விளம்பரத்துக்கு உட்படுத்தி அதன் மூலமாக வியாபாரம் மேற்கொள்வதானது தங்களை ஒரு பாலியல் ரீதியான ஒரு விவரணமாக வெளியில் தெரியப்படுத்தி அதன் மூலம் விற்பனை செய்வதால் தங்களுடைய உரிமை மீறப்படுகின்றது என்றும் பெண்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். இன்னும் ஒரு முக்கியமான விடயம், நாங்கள் எல்லோருமே ஒரு திரைப்பட மோகத்தில் இருக்கின்றோம், சமூக வலைதளத்தின் மோகத்தில் இருக்கின்றோம்.
கண்டிப்பாக.
இன்று அதிகமான பிள்ளைகள், அடல்ட் என்று கூறக்கூடிய நாங்களும் கூட சமூக வலைதளத்தில் ஆழ்ந்திருக்கின்றோம். ஒரு நாளில் 24 மணித்தியாலம் இருக்கின்றது என்றால் இன்றிலிருந்து நாங்களும் கணக்கிட்டு பார்க்கலாம், நாங்கள் எத்தனை மணித்தியாலம் வீணாக இந்த சமூக வலைத்தளத்தில் எங்களுடைய நேரத்தை வீணடிக்கின்றோம் என்று. இந்த சமூக வலைத்தளங்களின் ஊடாகவும் திரைப்படங்களின் ஊடாகவும் பெண்களை இலக்கு வைத்து பல விளம்பரங்கள் இடம்பெறுகின்றன. குறிப்பாக இந்த மதுசாரத்தை பெண்கள் அருந்த வேண்டும், மதுசாரத்தை அருந்தும் பெண்கள் சுதந்திரமாக இருப்பார்கள், இது அவர்களின் உரிமைகளுள் ஒன்று என்ற சில பதங்களை ஒன்றிணைத்து மதுசார நிறுவனங்கள் இவ்வாறான விளம்பரங்களை சமூக வலைத்தளங்களின் ஊடாகவும் திரைப்படங்களின் ஊடாகவும் வெளிப்படுத்துகின்றது.
அதாவது சில பெண்கள் வந்து இதை உணர்றாங்க, சில பெண்கள் அதுல இருந்து
ஓகே, இப்பொழுது திரைப்படங்களிலும் சமூக வலைதளங்களிலும் இது போன்ற விளம்பரங்கள் ஏற்படுத்தப்படுகின்றது என்கின்ற தெளிவு சில பெண்களுக்கு இருந்தாலும் அதிகமான பெண்களுக்கு இன்னமும் அது தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படவில்லை என்பது எமது கருத்து கணிப்பிலிருந்து தெரிய வந்த மிக முக்கியமானது ஒரு விடயமாகும்.
போதை அழிவினுடைய பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பெண்கள் போதைக்கு அடிமையாகிறதுனால தங்களுடைய வாழ்க்கையே இழக்க நேரிடுகிறது. நீங்க சொன்ன மாதிரி நிறைய பிரச்சனைகளை அவங்க எதிர்கொள்றாங்க. முக்கியமா அவர்களுடைய கல்வி பாதிக்கப்படுது. அதே நேரத்தில் பொருளாதார ரீதியாகவும் பல பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடியதாக இருக்கு. இந்த பிரச்சனைகள்ல இருந்து அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்றதற்கு நீங்க முன்வைக்கக்கூடிய பரிந்துரைகள் என்ன அப்படிங்கிறத பகிர்ந்து கொள்ளலாம்.
நிச்சயமாக இப்போ எல்லாரும் மனதிலும் இருக்கிற ஒரு விஷயம்தான், பெண்கள் அதிகமாக இந்த பாவனைக்குள் சென்று விட்டார்கள், இவர்களும் இப்பொழுது ஆரம்பித்துக் கொண்டு வருகின்றார்கள் என்றது. இது ஒரு போலியான தவறான கருத்து. இலங்கை நாட்டை பொறுத்தளவில் மிகவும் ஒரு சிறிய ஒரு விகிதாசாரத்தில் தான் பெண்களின் பாவனை காணப்படுகின்றது. இருந்தாலும் கூட பெண்களும் பாவனைக்கு சென்று விட்டார்கள் என்று காண்பிக்கும் வீதம் அதிகம். இதற்கு பிரதான காரணம் பெண்களின் பாவனை குறைவாக இருக்கின்றது. இருப்பினும் கூட அவர்களை ஒரு வாடிக்கையாளராக மாற்றிவிட்டால் குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு பாரிய லாபத்தை உழைத்துக் கொள்ளலாம். ஆகவே சில இடங்களில் பணம் கொடுக்கப்பட்டு சில பெண்கள் விளம்பரதாரர்களாகவும் கூட நடிக்க வைக்கப்படுகின்றனர் எமது நாட்டை பொறுத்தளவில். ஆகவே இந்த பெண்களை இதிலிருந்து பாதுகாக்க வேண்டும், இந்த பொறிமுறையிலிருந்து பாதுகாக்க வேண்டும். அதே போன்று ஏனையோரின் பாவனையினால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்றால் சில பரிந்துரைகளை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். முதலாவதாக 2006ஆம் ஆண்டு முன்மொழியப்பட்ட, கொண்டு வரப்பட்ட, அமல்படுத்தப்பட்ட தேசிய மதுசாரம் மற்றும் புகையிலை மீதான அதிகார சபை சட்டத்தின் பிரகாரம் விளம்பரங்கள் தடை செய்யப்பட்டுள்ளது. எமது நாட்டில் எந்த விதமான விளம்பரங்களும் மேற்கொள்ள முடியாது. இருப்பினும் கூட அந்த சட்டத்தில் இருக்கின்ற சில விடயங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அதில் சில திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டிய நிலையில் நாங்கள் காணப்படுகின்றோம். ஆகவே தான் இந்த மறைமுகமான விளம்பரங்களை எங்களால் நிறுத்திக் கொள்ள முடியும். ஆகவே இது போன்ற மறைமுகமான விளம்பரங்களை நிறுத்துவதற்கு முன்மொழியப்பட்ட திருத்தங்களை மிகவும் விரைவாக நாங்கள் சரி செய்ய வேண்டும்.
ஆமா,
அதே போல அமுல்படுத்த வேண்டும். அமுல்படுத்தப்பட்டதன் பின்னர் அதனை நாங்கள் கடைபிடித்து அதனை நாங்கள் ஒரு பின்னூட்டல் செய்ய வேண்டும்.
கடைபிடிக்க வேண்டும்.
ஏனென்றால் ஒவ்வொரு சட்டமும் வருகின்றது, அமுல்படுத்தப்படவும் செய்கின்றது. இருப்பினும் கூட அது சரியான முறையில் அமுல்படுத்தப்பட்டு அதனை பின்னூட்டல் செய்கின்றோமா என்கின்றதில் ஒரு கேள்விக்குறி இருக்கின்றது எல்லா சட்டங்களை பொறுத்தவரையும்.
கேள்வி.
ஆகவே இது எங்களுடைய பரிந்துரையில் முதலாவதாக காணப்படுகின்றது. அதே போல எமது நாட்டை பொறுத்தளவில் தாய் என்கின்ற பதம் மிகவும் ஒரு பெருமதியானது.
கண்டிப்பா.
அம்மா என்கின்ற பதம், அதாவது ஒரு பெருமதி, அரவணைப்பு என்கின்ற பல விதங்களான ஒரு அன்பு பொருந்திய ஒரு பதம் தான் அம்மா என்பது. ஆகவே இப்பொழுது நாங்கள் முகம் கொடுத்திருக்கின்ற பிரச்சனைகள் எமது நாட்டிற்கு போதுமானது. ஆகவே இந்த பதத்தையும் நாங்கள் அழித்துக் கொண்டோம் என்றால் நாங்கள் நாடு என்கின்ற ரீதியில் பல பிரச்சனைகளை எதிர்காலத்தில் நோக்க வேண்டி வரும். ஆகவே இந்த பதத்தை, இந்த அம்மா என்கின்ற அழகான ஒரு உறவை அளிப்பதற்கு எதிர்கொள்கின்ற சில விளம்பரங்களை நாங்கள் தடுப்பதற்கான வழிமுறைகளை பேண வேண்டும். மேலும் இது தொடர்பான விழிப்புணர்வை கிராம மட்டங்களிலும் சரி, அனைத்து மட்டங்களிலும் பெண்கள் மீது நாங்கள் ஏற்படுத்த வேண்டும். அதே போன்று சிறு வயதிலிருந்தே பெண் பிள்ளைகளுக்கு இது தொடர்பான வலுவூட்டலை நாங்கள் மேற்கொள்ள கொடுக்க வேண்டும். அது பாடசாலை மட்டங்களாக இருக்கலாம், சில சிறுவர் குழுக்கள் இருக்கின்ற பகுதிகளாக இருந்தால் அந்த சிறுவர் குழுக்களிலும் கூட அவர்கள் ஆரம்பிக்கலாம். ஆகவே தொடர்பான வலுவான சில விடயங்களை நாங்கள் பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்றது எங்களுடைய அடுத்த பரிந்துரையாக காணப்படுகின்றது. மேலும் பெண்கள் ஒரு பிரதிபலிப்பை வழங்கினால் நிச்சயமாக அதில் மாற்றம் ஏற்படும். இருப்பினும் கூட ஒரு பிரதிபலிப்பு என்பது சரியான பிரதிபலிப்பாக அமைய வேண்டும். தகுந்த நேரத்தில் தகுந்த இடத்தில் கொடுக்க வேண்டிய பிரதிபலிப்பாக அமைய வேண்டும். ஆகவே பிரச்சனைகளை தோற்றுவிக்காமல் குறிப்பிட்ட நபருக்கும் ஒரு சாதகமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் பிரதிபலிப்புகளை வழங்குவதற்கு பெண்களை நாங்கள் வலுப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு நாங்கள் வழிகாட்ட வேண்டும்.
கண்டிப்பா.
ஆகவே பெண்கள் தொடர்பாக தொழில் புரிகின்ற உத்தியோகத்தர்கள், அவர்களை வழிநடத்துகின்ற உத்தியோகத்தர்களுக்கு இது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். ஆகவே பெண்களை நாங்கள் வலுப்படுத்துவதற்கும் வழிகாட்டுவதற்கும் நாங்கள் ஒன்றிணைய வேண்டும் என்பதை நாங்கள் இங்கு கேட்டுக்கொள்வது.
பூந்தோட்டமாக இருக்கக்கூடிய எங்களுடைய வாழ்க்கை இந்த போதையினால் போராட்டமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் மாற்றலாம் கண்டிப்பாக முயற்சி செய்தால். இன்றைய இந்த மகளிர் தின நாள்ல எங்களோடு இணைந்திருந்தாங்க மதுசாரம் மற்றும் போதைப் பொருள் தகவல் நிலையத்தினுடைய நிகழ்ச்சி அதிகாரி திருமதி நிதர்சனா செல்லதுரை அவர்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஆதவன் சார்பாக. நன்றி நிதர்சனா.
நன்றி.